ரொம்ப நேரமாக ஜன்னல் வழியாக மழையை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. ஒரு குழந்த மாதிரி அந்த மழையை ரசிச்சுட்டே இருந்தேன். இல்லைங்க, ஒரு குழந்தனா இந்த மாதிரி ஜன்னல் வழியாக மழையை ரசிக்காது. அது கண்டிப்பாக கீழே போய் அந்த மழையில் நனையணும் தான் ஆசைப்படும். தேசாந்திரின்னு ஒரு புத்தகத்தில் எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் ஒரு நிகழ்வை குறிப்பிட்டிருப்பார். அவர் வந்து லோனாவாலா அப்படின்னு ஒரு பகுதி, பூனேக்கு அருகில் உள்ள ஒரு ஊர், அது மலைவாழ் பிரதேசம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை காலத்தில் அந்த ஊருக்கு போய் பார்க்குறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தை, ஒரு சிறுமி வந்து தனியாக ஏதோ ஒரு கல்லோ இல்லை எதுக்கிட்டேயோ பேசிகிட்டு இருக்க மாதிரி கவனிக்கிறாரு. என்ன இந்த குழந்தை தனியாக பேசிகிட்டு இருக்குன்னு கிட்ட போய் கவனிக்கும்போது அந்த கொவ குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவளையோடு பேசிக்கிட்டு இருக்கான். இவர் ப கவனித்ததை பார்த்தது உடனே அந்த குழந்தை வந்து அங்கேருந்து வெக்கப்பட்டு ஓடி போயிடுச்சாங்க. அப்போது அவருக்கும் அந்த தவளையோடு பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அதுக்கான வயசு நமக்கு இல்லை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அந்த குழந்தை தவளையோட என்ன பேசியிருக்கோம், எனக்கு என்ன பேசுறதுனே தெரியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு. அந்த மாதிரி வயசாக ஆக நம்மளோட குழந்தைத்தனம் குறைஞ்சிடுதுங்க. சரி, நானும் எவ்வளோ நேரம் தான் ஜன்னல்லேருந்து வேடிக்கை பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி பார்த்தேங்க. என்னோடய சொந்த ஊர் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்க வேட்டவலம். விழுப்புரம் டு திருவண்ணாமலை நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஒரு சிறு நகர் அப்படின்னு சொல்லலாம் வேட்டவலம். நான் அஞ்சாம் வகுப்பு படிக்கும்போதுன்னு நினைக்கிறேன், நாங்கள் ஒரு ஓட்டு வீடில் இருந்தோங்க. இப்போ இந்த புயலுக்கு பேர் வைக்கிற மாதிரிலாம் அப்போல்லாம் பேர் வைப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. இந்த மழையை பார்த்த உடனே அந்த நிகழ்வு தாங்க ஞாபகத்துக்கு வருது. அப்பையும் நான் அஞ்சாம் வகுப்பு ப படிக்கும்போது ஒரு பலத்த மழை, அந்த ஓட்டு வீட்டில் இருந்த ஓடுலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பலத்த காற்றால் அந்த மர சட்டத்திலிருந்து பிச்சுக்கிட்டு பறந்துடுச்சுங்க. நைட்டு பவர் கட்டு வேறு, மழை வேகமாக பெய்யுது, வீடு ஃபுல்லாக மழை தண்ணி. அந்த டைமில் வந்து நானும் என் தங்கச்சி சின்ன குழந்தைன்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் அம்மாவை ரொம்ப கட்டி பிடிச்சிட்டு பயந்துக்கிட்டே இருந்தோம் அந்த நைட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு வீட்டுக்கு நாங்கள் போயிட்டோம். ஸோ அந்த நிகழ்வை என்னால் மறக்கவே முடியாதுங்க. அந்த பயம் கலந்த ஒரு உணர்வோட வீட்டுக்குள்ளே தண்ணி. இந்த ஃபெங்கல் புயலை பார்க்கும்போது அதுதான் எனக்கு நினைவுக்கு வருதுங்க.
வாங்க வெளியே போய் பார்க்கலாம். நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பரனூர் மஹேந்திரா வேர்ல்ட் சிட்டி. இங்கே நிறைய ஐடி கம்பெனிஸ், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி எல்லாமே இருக்குது. ரொம்ப பிஸியாக இருக்க இந்த ஒரு ரோடு பார்த்திங்கன்னா இந்த மழையால் ரொம்ப அமைதியாக இருக்குது. எவ்வளோ ஆக்ரோஷமான காற்று. இந்த காற்றுக்கு தகுந்த மாதிரி அந்த மரம் டான்ஸ் ஆடுதா இல்லை பயமுறுத்துதான்னு தெரியல. பரனூர் ரயில்வே ஸ்டேஷன் என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த பரனூர் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க. நான் Antarctica போகும்போதும் சரி, ஆஃப்ரிக்கா போகும்போதும் சரி, இல்லை பக்கத்தில் இருக்க காஞ்சிபுரம் போகணுன்னாலும் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் ட்ரெயின் ஏறி ஏர்போர்ட்டுக்கோ இல்லை செங்கல்பட்டு ஜங்ஷனுக்கோ போவாங்க. அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்டேஷன் தான் இந்த Paranur railway station, Mahindra world city. இந்த பரனூர் ரயில்வே ஸ்டேஷனு ஒட்டின மாதிரியே பார்த்திங்கன்னா நிறைய ஏரிகள் இருக்குங்க. குளவை ஏரி, பரனூர் ஏரி அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மழை காலத்தில் ஒரு ஆள் நடமாட்டமும் இல்லை. மற்ற நாளில் ஆயிரக்கணக்கான பணியாளர்கள், தொழிலாளர்கள் இந்த ரயில்வே ஸ்டேஷன் முழுக்க நிறைஞ்சிருப்பாங்க. இந்த புயல் காரணமாக இந்த பகுதியில் யாருமே இல்லை. நாம் வாங்க அந்த ஏரிக்கு போகலாம். காலையில் நான் எப்பயுமே அந்த நடைப்பயிற்சிக்கு அந்த ஏரி ஓரமாக போவேன். இப்போது அந்த ஏரி இந்த மழையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டேஷனை ஒட்டின மாதிரி ரெண்டு மூணு சின்ன ஹோட்டல் இருக்கும். எல்லா ஹோட்டலுமே இன்றைக்கி மூடி இருக்காங்க. இந்த மாதிரி சிறு வியாபாரிகள் அவங்களோட வாழ்வாதாரம் இந்த மாதிரி மழையோ இல்லை பெரும் புயலோ அடிக்கும்போது பாதிக்கப்படுது. பட் எப்படி இருந்தாலும் நமக்கு தண்ணி வேணுங்க, மழையும் வேணும். யாராவது ஒருத்தருக்கு நன்மை பயக்குன்னா இன்னொருத்தருக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்கும். ஸோ இந்த பரனூர் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஹைவேவை ஒட்டின மாதிரி தான் இருக்கும். திருச்சி சென்னை ஹைவே ஒட்டின மாதிரி தான் இருக்கும். இந்த ஹைவேக்கு போனோன்னா இந்த ட்ராக்கை கடந்து தான் போகணும். ஆனால் இந்த ட்ராக்கை கடந்து போகிறதுக்கு ட்ராக்குக்கு கீழே ஒரு சப்வே மாதிரி இருக்குங்க. சப்வே ஃபுல்லாக தண்ணிங்க. எப்படியும் இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு இந்த தண்ணி வடியாதுன்னு நினைக்கிறேன். மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டு தாங்க போனோம். இந்த ஏரியை பார்க்கும்போது எங்கள் ஊரில் நாங்கள் இந்த மழை காலத்தில் மழை முடிஞ்சதுக்கப்புறம் ஏரி நிரம்பிடுச்சா, ஏரி கோடி போயிடுச்சான்னு பார்க்க போவோங்க. அதான் நினைவுக்கு வருது. பெரிய ஏரி, முதலியார் குளம், சிங்காரக்குளம், சமுத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நீர்நிலைகள் நிறைந்த ஊருங்க எங்கள் ஊர். அதில் அந்த சிங்காரக்குளம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு குடிநீருக்கான ஒரு ரிசோர்ஸாகவும் இருந்ததுங்க.
திருக்கோயிலூர்லேருந்து தென்பெண்ணை ஆற்று தண்ணி எங்கள் ஊருக்கு வருங்க. ஆனால் மழைக்காலம், மன்னிக்கவும், கோடை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்காது. அந்த டைமில் எங்கள் டோட்டல் மொத்த ஊருமே பார்த்திங்கன்னா இந்த சிங்கார குளத்தை நம்பி தாங்க இருப்பாங்க. நிறைய பெண்கள் இடுப்பில் ஒரு குடம், தலையில் ஒரு குடம்னு தண்ணியை எடுக்கிறது அந்த குளத்துக்காக ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு வருவாங்க. சமைக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண ஒரு மிகப்பெரிய வாட்டர் ரிசோர்ஸாக எங்கள் சிங்கார குளம் இருந்தது. ஆனால் இப்போது அங்கே இருக்க தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு உகந்ததாக இல்லைன்னு சொல்கிறாங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா ஆண்கள் இந்த மழை வந்ததுன்னா ஒரு ஆரவாரம் போட்டு அனுபவிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் அதே பெண்கள் பார்த்திங்கன்னா மழை வந்த உடனே, நான் சொல்கிறது நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது அந்த மழை நீரை சேகரிக்கணும்னு சொல்லிட்டு பாத்திரங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் கூரையிலேருந்து தண்ணி வர இடத்துல கலெக்ட் பண்ணுறதுக்காக வைப்பாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் நிறைய பேர் கிணத்துல தண்ணி சேந்தி பயன்படுத்தி இருப்பீங்களான்னு தெரியல. அந்த கிணற்று தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு அப்புறம் மேலே வந்திருக்கும். இந்த பெண்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா தண்ணி மேலேயே இருக்கும்போது ஈஸியாக அதை இறைச்சி எடுக்கலாம் அப்படிங்கிறது அவங்களோட வியூவு. ஸோ தண்ணியோட அவசியம் ஆண்களை விட பெண்களுக்கே ரொம்ப தெரியுங்க. புயலோட தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இந்த பனைமரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக ஆடுது, பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. ஆனால் எந்த ஒரு பனைமரமும் விழுந்ததாக நான் பார்த்தது இல்லைங்க. இந்த மழையிலையும் ஒருத்தர் ஏதோ டெலிவரி பண்ணுறாரு, ஸ்விக்கியோ இல்லை ஜொமோட்டோவோ தெரியல பாவம். இங்கே இருக்க பனைமரம், ஆலமரம் இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா கிளியோட கூண்டு, இந்த பனைமரத்தில் பொந்தில் கிளி கூண்டு, ஆந்தைகள் இருக்கும், அணில். இதை டெய்லி நடைப்பயிற்சி பண்ணும்போது இதை கவனிப்பேங்க. இந்த அணில், ஆந்தை, கிளி, குரங்கு இதெல்லாம் வந்து சேஃபாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த அக்டோபருக்கு அப்புறம் இந்த ஏரிக்கரையை ஒட்டின மாதிரி ஒரு சின்ன ஏரியோட மத்தியில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தீவு மாதிரி இருக்கும். அதில் வலசை போகிற பறவைகளும் வந்து இனப்பெருக்கிறதுக்காக வரும், முட்டையிட்டு குஞ்சு பொறுத்து அதோடு போகும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ சேஃபாக இருக்குமான்னு தெரியல. ஏன்னா போன வாரம் தான் பார்த்தா நிறைய பறவைகள் வந்து தங்கி இருந்தது. அதெல்லாம் இயற்கையை எப்படி சந்திக்குதுன்னு தெரியல. நாளைக்கு வந்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். கடவுள் வந்து அவங்களையும் காப்பாற்றுவாருன்னு நம்புவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் தான். ஏன்னா இந்த மாதிரி புயல் டைமில் வந்து வீட்டிலேயே இருக்கிறது தான் நல்லது. நான் வந்து கொஞ்சம் சேஃபாக ஸ்டடி பண்ணிட்டு தான் பொறுமையாக வரேன். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் லைனு இதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து சேஃபாக இப்போ ரிட்டர்ன் போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். புயலோட ஆக்ரோஷத்தை பாருங்கள்.
இந்த மழையில் இந்த நினைவுகள் ப இங்கே பாருங்கள், இன்னமும் அவர் டெலிவரி பண்ணிவிட்டு ரிட்டர்ன் போகிறாருன்னு நினைக்கிறேன். இவரை பார்க்கும்போது எனக்கு நிறைய நினைவுக்கு வருது. ஒவ்வொரு பயணத்தின் போதும் மழையில் எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணேன் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், அதையும் பாருங்கள். சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டேங்க. நான் Cambodia போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போயிருப்பேன். அப்போ இந்த டுக் டுக் அப்படிங்கிற ஒரு வாகனம், ஆட்டோ மாதிரி இருக்கும் முன்னாடி, ஆனால் டூ வீலர் தான். அந்த வாகனத்தில் தான் என்னை வந்து ஒருத்தர் ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ணிக்கிட்டு ஹோட்டலில் சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருக்க அங்கர்வாட், அதாவது நம்ம வந்து சியாம் ரீப் அப்படின்னு ஒரு ஏர்போர்ட்டுக்கு போவோம், Cambodia வில் இருக்க சியாம் ரீப் ஏர்போர்ட்டு. அங்கேருந்து அந்த டுக் டுக் வாகனத்திலேயே தான் எல்லா இடத்துக்கும் நான் பயணித்தேன். சோலோவாக தான், தனியாக தான் நான் ட்ராவல் பண்ணேன். முதல் நாள் வந்து என்னை ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு ஹோட்டலில் ட்ராப் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் ஒரு கலை நிகழ்ச்சியும் டின்னருக்கும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்காக என்னை அழைச்சிட்டு வந்து விட்டுட்டு, ப்ரோக்ராம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும். அந்த ரெண்டு மணி நேரம் நிகழ்வுக்கு பின்னாடி இந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. உள்ளே வந்து அந்த கலை நிகழ்ச்சி நடந்து வெளியே வந்து பார்த்தோம்னா சரியான மழைங்க. அந்த மாதிரி ஒரு மழையை நான் என் லைஃப்பில் பார்த்ததே இல்லை. அவர் சொன்ன குறிப்பிட்ட இடத்துல என்னால் போய் நிற்க முடியாது, அவ்வளோ மழை. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதிகமான பயண அனுபவங்கள் கிடையாது. அதனால் ரொம்ப பயம், என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணுறேன், அவர் வந்ததுக்கான அறிகுறியும் இல்லை, மழையும் நிற்கலை, ஒரு பயம் வந்துடுச்சு. அதே மாதிரி அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிம் கார்டை வாங்கி புதுசாக அந்த லோக்கல் சிம் வாங்கியும் நான் போடலை. அவரோட நம்பர் மட்டும் இருந்தது, மொபைல் நம்பரு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்த ஒரு செக்யூரிட்டி, அந்த ஹோட்டல் செக்யூரிட்டி கிட்ட இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு கால் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து அந்த டுக் டுக் டிரைவரு இப்போ வந்து என்னோடய நண்பராகிட்டார். பத்து வருஷமாக நாங்கள் தொடர்பில் இருக்கோம். அவர் வந்து என்ன பண்ணார்னா, மழை ரொம்ப அதிகமாக பெய்யுது, அவர் அங்கேயே வெயிட் பண்ண சொல்லுங்கள், இன்னும் மழை நின்ன உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி அந்த மக்களோட இன்னமும் நான் தொடர்பில் இருக்கேன். அந்த செக்யூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஹோட்டல் செக்யூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் எனக்கு ஒரு கடவுள். ஏன்னா முதல்ல அதிகமான பயண அனுபவங்கள் இல்லாமல் Cambodia போகும்போது, அதுவும் தனியாக போகும்போது பயங்கரமான மழை, ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணிட்டுருக்கேன். எங்கே போகணும் எப்படி போகணுன்னே எதுவுமே தெரியல. அந்த செக்யூரிட்டி கிட்டே இருந்து ஃபோனை வாங்கி பயன்படுத்தி அவர் டிரைவருக்கு இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தாங்க நான் சந்தோஷமானேன். ஸோ இது நான் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன், Cambodia வில் நடந்த மழை நிகழ்வுகள். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கர்வாட் டெம்பிள் கேள்விப்பட்டிருப்பீங்க. Cambodia வில் இருக்க மிகப்பெரிய இந்து கோயில் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப காட்டுக்குள்ளே பாழடைந்து மரங்களோட சூழ்ந்த மாதிரி இருக்கும். இதை பற்றின காணொலி நான் போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது. அதிகமான காணொலிகள் சரியாக இருக்குமான்னு தெரியல. ஸோ இப்போ வந்து இந்த மழையோட அனுபவத்துக்காக, மழையோட அனுபவத்தை பகிர்ந்துக்கணுன்றதுக்காக இந்த வீடியோவில் நான் இதை சொன்னேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மத்திய Vietnam இல் ஹோயி அன் அப்படிங்கிற ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட், அதாவது யுனெஸ்கோ பாரம்பரிய நகரமான ஹோயி அன் போயிருக்கும்போது மழை அனுபவங்கள். நான் போனது பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம்தான். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நியூ இயர் செலப்ரேஷன், அதாவது நியூ இயர் முடிஞ்சு முதல் பௌர்ணமி அப்போ லேண்டன் ஃபெஸ்டிவல் நடக்கும். அதை பார்க்குறதுக்காக தாங்க போயிருந்தேன். அப்பையும் பார்த்திங்கன்னா இந்த ஹோயியனில் தொடர்ந்து ஒரு நாள் ஃபுல்லாக சரியான மழை. ஆனால் அந்த மழையான எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அங்கே இருக்க மக்கள், லோக்கல் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய நிகழ்வாக கருதாமல் அவங்களோட ரெகுலரான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து இந்த மழைக்கு தயாராக இருப்பாங்க, எப்பயுமே தயாராக இருப்பாங்க அப்படிங்கிறது அங்கே நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன். மழை வர்றதால் அவங்களோட எந்த ஒரு டெய்லி ரொட்டீனும் மாறலை அப்படிங்கிறத இங்கே குறிப்பிட விரும்புகிறேங்க. Antarctica தேவலோகம், அப்படி இல்லைன்னா ஒரு இந்திரலோகம் அப்படின்னு ஏதாவது இருந்தால் அது இப்படி தான் இருக்குங்க. அவ்வளோ அழகான ஒரு பிளேஸு. ஆனால் இவ்வளவு அமைதியாக இருக்க Antarctica அதனோட தன்மையை உடனுக்குடன் மாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டைமில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த ஜோடியாக் லேண்டிங்னு சொல்லுவோம். பெரிய கப்பல்லேருந்து சின்ன படகு மூலமாக கரையோரமாக வந்து அங்கே இருக்க வைல்ட் லைஃப், விலங்குகள், இயற்கையை ரசிச்சுட்டு திரும்ப கப்பலுக்கு போயிடுவோம். ஒரு அந்த மாதிரி ஒரு நிகழ்வு அப்போது கரையிலேருந்து திரும்ப எங்களால் கப்பலை அடையவே முடியலைங்க. அவ்வளோ ஒரு காற்று, மழை, மழைன்னு சொல்ல மாட்டேன், பனிமழை. ஸோ குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு சேஃபாக வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ண டைம்ங்க அது. அதை என் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன் அந்த பனி புயலை. ஒரு சில டைம் வந்து இந்த போட்டு வந்து கப்பலை அடையிறதுக்கு நிறைய நேரம், அதாவது நாள் கணக்காக கூட ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே பயந்துட்டேங்க. இருந்தாலுமே அந்த க்ரூ மெம்பர்ஸு எங்களை ரொம்ப சேஃபாக கப்பலில் ஏற்றி சேஃபாக திரும்ப இந்தியாவுக்கு வந்தாச்சு. ஸோ அந்த நிகழ்வையும் என்னால் மறக்கவே முடியாது. Antarctica வில் நடந்த பனி புயல் மற்றும் பனி மழை.
Main pictures
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Kenya மசைமாரா. மசைமாராவில் மசைமாரான்னு ஒரு ஆறு இருக்குது. கென்யாவில் வந்து அந்த பக்கம் அந்த தான்சானியாவில் இருந்து அந்த ஆற்றை கடந்து தான் விலங்குகள் இந்த பக்கம் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மைக்ரேஷன், இடம்பெயர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே ரொம்ப மழை அதிகமாக பெய்ந்ததால் ஆற்றுல நிறைய தண்ணி போனதால் காட்டுக்குள்ளேயே கொஞ்ச நேரம் மாட்டியிருந்தோம். அதையும் மறக்க முடியாது. அதுக்கப்புறம் எத்தியோப்பியாவில் ஒரு மழை அனுபவம். என்னோட கூட படித்த நண்பர் வந்து பார்த்திங்கன்னா எத்தியோப்பியாவில் பிஎஸ்சி அக்ரி முடிச்சுட்டு ஒரு காஃபி தோட்டத்தில் இருந்தார். அந்த காஃபி தோட்டத்தை பார்க்கணுன்றதுக்காக அவரோட போங்கா அப்படிங்கிற ஒரு பிளேஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் டூ வீலர், அதாவது அவர் இங்கேருந்து தான் இந்தியாவிலேருந்து தான் டூ வீலரை கொண்டு போயிருந்தார். அந்த டூ வீலரில் அந்த காஃபி தோட்டத்துக்கு போகிறோம். காஃபி தோட்டத்திலேருந்து திரும்ப வெளியே வரும்போது சரியான மழைங்க. அவ்வளோ ஒரு மழை, எங்கேயுமே ஒதுங்கிறதுக்கு ஒரு சின்ன இடம் கூட கிடையாது. ஃபுல்லாகவே காடு தான். மழையிலேயே நனைஞ்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரே குளிரும் கூட. ரொம்பவே கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். அந்த அனுபவத்தையும் என்னால் மறக்கவே முடியாது. எத்தியோப்பியாவில் காஃபி தோட்டத்தில் காஃபி தோட்டத்திலேருந்து போங்கா அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு வரும்போது மழையில் மாட்டிக்கிட்ட அனுபவம். ஒரு ஒதுங்கிறதுக்கு சின்ன இடம் கூட கிடையாது. Vietnam இல் மழை வரும்போது எப்பயுமே இயல்பு நிலை பாதிக்கலை. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நார்மல் தான். ஆனால் ஒதுங்கிறதுக்கு ஒரு சின்ன இடம் கூட கிடையாதுங்க. இந்த மாதிரி மழையில் பயணம் செய்த நிறைய அனுபவங்கள் இருக்குது. நேரம் கிடைக்கும்போது அதையும் பகிர்ந்து கொள்கிறேன். காணொலி உங்களுக்கு பிடிச்சி இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.